சாப்பாடு தண்ணியில் இருக்கிறான்டா. டேய்
என்னடா என்னடா சேருக்கெல்லாம் சண்டை போட்டு வர?
ஆம்பாளம்மா அவன் சண்டை போடுறான், தூக்கி போறானுமா அவன் தூக்கி போறான். உக்கார் வா, டேய் வெளி வாடா, வெளி வாடா, நீ ஆம்பளை வெளி வாடா.
ஏ
எங்க அம்மா இருக்கிறாங்க வாடா. டேய் 10 பேர் சமாளிப்பாங்க எங்க அம்மா. டேய் வாடா, இப்போ வாடா, கை வச்சு பாடுறான், வச்சு பாருங்களா.
என்னத்துக்குடா கை வச்சு வச்சு பாருடா, நீ வைடா, அவனையும் கூப்பிட்டு வைக்க வைடா.
ஓய் ஓ உனக்கு கடன் கொடுத்த கம்யூனிட்டி வந்து கேட்டுக்கிறான், சொக்கா பூச்சி கேட்கறான்.
கேக்குறானா அவனை நீ கேளு.
உக்கார் வையா, எவ்வளவு கோய்ப்பு இருக்கும் அவனுக்கு.
அதான்
கடன் கொடுத்த கம்யூனிட்டிக்கு எவ்வளவு கோய்ப்பு இருக்குதுன்னா கடவான கம்யூனிட்டி எவ்வளோ கோய்ப்பு இருக்கும்.
கேட்டியா கொடுமை.
மக்களை எப்படி எங்கிட்ட வாங்கிருன்னு பாக்குறேன்.
சி.
அவனு ஏ எத்தனை வச்சானாலும் எங்கிட்ட பேராத்துறான். அவனுக்கு ஈனமானம் இல்ல, சூடு சொன்ன இல்ல. என்னடா குடுத்துட்டு அப்பப்போ போய் கேட்கறமான்னு அசிங்கமா இல்ல?
ஆமா.
தூக்கு மாட்டி சாலாண்டா.
ஐயோ ஐயோ, அவன்
உண்மையிலே சொல்றேன், கடன் குத்துலாம் தூக்கு மாட்டி சத்தா தான் கடன் வாங்கணும், நல்லா இருக்கும்.
நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
இன்னொருத்துக்கிட்ட வாங்கு.
ஓஹோ,
ஆமா, அப்படியெல்லாம் இன்னொருத்துக்கிட்ட வாங்கிறேன்.
எதனால இந்த சவுண்டு வருது குட்டி?
குட்டிக்கு தான் வந்து அது நீ உக்காந்துல்ல, இந்த ஃபிகர் அந்த ஃபிகர் செட் ஆகல, இந்த ஃபிகர் அந்த ஃபிகர், அதனால அது எக்கோ வருது.
ஸ்பீக்கரா?
ஆமா, ஃபிகர் இது சவுண்டு பாக்ஸ்.
ஏய் மரியாதை கெடுத்துக்காத. ஆமா ஆமா,
ஆமா,
கொஞ்ச நேரத்துல மடிப்பு கழிச்சிட்டான் பாரு.
உனக்கு மடிப்பு தான் காலி, எனக்கு மொத்தம் காலி. இது நான் என்ன பண்ண முடியும்? உக்காரு உக்காரு வந்து கேட்டுக்கிறான். ஏழை மாணவர் சூடு சொன்ன உக்காரு போடா பாரா மானங்கட்ட கம்னாட்டி.
ஏண்டா ஒரு கடன் வாங்கிட்டியா?
ஆமா,
அவன் கேக்குறதுக்கு முன்னாடி கொடுத்துறது தானே.
ஓ கொடுக்கணுமா? கொடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல.
அப்புறம் என்ன அதுக்கு சண்டை?
ஆனா எங்கிட்ட இல்லை, இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன்.
இல்லாத நாய் எதுக்கு வாங்குற?
இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நானா மென்டலா லூசா? எல்லாமே கடை வாங்குறேன், இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறான். அவனுக்கு அறிவு இல்லை. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு காரன் மறுபடியும் எப்படி கத்துவான்? வீட்டுக்கு எவ்வளோ சொல்லுவான், எவ்வளோ சம்பாதிக்கான் தெரியாதா? பாண்டி எடுத்துட்டா பாண்டு குத்துருமாடா, பாண்டு குத்துருமா, உக்கார பாண்டு குத்துருமாடா. இதெல்லாம் சூறாட்டி வேற சூறாட்டி மாட்டி.
காட்டுக்கு போய் கால்ற விட்டு ராஜா.
அம்மா
டேய் பொறம்போக்கே, ஏய் எந்திரி மேலே எந்திரி.
இரு, வலி குறையும், இரு.
ஏச்சி எந்திரி எந்திரி எந்திரி. லைட்டா குறையுதுதான்.
வருதா?
ஆமா வலிக்குதானா?
நம்ம நல்லா தான் இருக்கு. சூற
இதை வேற வீடியோ எடுக்கிறாங்கம்மா.
ஏடுக்கிறாங்களா?
எடுப்பா, நல்லா தான் இருக்கும்.
ஏடுக்கிட்ட
ஏச்சி எந்திரி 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 எந்திரி. தொடப்ப கட்ட நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்குது. ஏம்மா ஏம்மா
எதனா கூடுறாங்க.
இந்தா
ஏய்
ஆடா நான் போடா பாடா.
போடா போடா வாக்கால போய் கடன் கொடுத்த கம்முனு அடிக்க அவ்வளோ கோபி கேட்கறான். ஏனமான இல்லாத வந்து மோ மோ என்ன சத்து மோ என்னப்பா பேசுறா?
ஏய் ஒரு கடனை வாங்கிட்டியா கொடுத்துடணும்டா. இல்லையா எங்கன்னா வேலைக்கு போ, உழைச்சு சம்பாரிச்சு கொடு.
என்னப்பா தெரிஞ்சு பேசா தெரியாம பேசுறா?
ஏன் என்ன பேசுறாங்க?
என்னப்பா பேசுறா?
என்னடா ஊர் வளர்த்த கடன் வாங்கல, யாரும் கொடுக்கல போல.
என்ன பேசுறா? அதை தான் நானும் பேசுறேன், நானும் பேசுறேன்.
அப்புறம் என்ன பின்ன வாடா போடான்னு கேக்குற, இதான கேக்குற.
ஊர் ஒருத்தர் எவனும் கடை கொடுக்குறேன், கடை கொடுக்குறேன். என்ன பேசுறா? என்ன பேசுறா?
ஐயோடா என்ன நீ பேசுற?
என்ன பேசுறா? என்ன பேசுறா? யாரு பேசுறா?
என்னடா கத்துற என்கிட்ட வந்து?
சோமனம் கடன் ஊத்த ஊரில் அது கடன் கடன் ஊத்தா கேட்க எவனா சட்டம் போட்டுக்கிறான்?
என்ன
காட்டு சட்டம் போட்டுக்கிறானா?
சட்டம் இல்லதான்.
ஆண்டவன் எது படைக்கிறான்?
என்ன ஏன் படிக்கிறான்?
இருக்கணும் இல்லாத ஏன் படைக்கிறான்? அவனுக்கு கோயில் பேருவா படைக்கிறான். இல்லைன்னா எல்லாரும் இருக்கிறோம் படைக்க முடியாது. அவனால படைக்க முடியாதா?
முடியும்.
முடியல. ஏன் படைக்கிறான்? அது போல இருக்கிறவன் இல்லாதவனு கொடுக்கணும்.
ஏன்?
அதான் உலகம், அதான் நியாயம். அப்பதான் சொந்த ஓட்டும். அதுக்கு தான் படைக்கிறான்.
ஐயோ அப்பா, இருக்கிறவன் இல்லாதவன், இல்லாதவனுக்கு இருக்கிறவன் கொடுக்கணும்.
கொடுக்கணும், அதான் சட்டம்.
ஓகே ஃபைன்.
ஏன் கொடுக்குறான்?
ஏன் ஆட்டோ
சொந்த அப்பதான் ஒட்டும். அது அது
ஏ கொஞ்சம் கேப் விடு.
என்ன கேப்பு? ஒரு மணி நேரம் விட்டா
ஆமா. ஏய் ஒரு கடனை வாங்கிட்டு அவனை வாடா போடா என்னடா?
பின்ன நான் தான் கேட்பேன், அவனா கேட்பேன். கடை வாங்கணும் நான் தான் வெயில் எரிஞ்சு பார்க்கறேன், நான் தான் கேட்பேன்.
ஏன் கேப்ப? ஏன் எதுக்கு? என்ன காரணம் வச்சுக்க?
அவன் வீட்டாண்ட ஒரு முறை தான் நான் போய்க்கிறேன். இவன் வீட்டா நான் 100 முறை வந்துக்கிறேன். யார் பெரிய?
நீ பெரிய ஆளு.
அப்ப பின்ன என்ன? பின்ன என்ன?
என்னடி அடுத்தவனுக்கு பயப்புலாம் கொடுத்தா படிச்சவனுக்கு பயப்படுத்தல.
வாசம் மோமோ என் வீட்டாண்ட 100 பேர் வரான், 100 பேர் வரான்.
100 பேரா? யாரு
எல்லாம் கடன் ஊத்துவேன். எங்க தெருவே என்னை பார்த்து அதிர்த்து.
அதிர்றோம்.
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோ எழுதுமா ஊசி போட்டுட்டு வரான். ஒருத்தன் ஆப்பிள் வாங்கினான், ஒருத்தன் திராட்சை வாங்கின்னு வரான், ஒருத்தன் ஆர்லிஸா வாங்கின்னு வரான்.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்து நான் துட்டு காட்ட மாட்டேன், உயிரோடு வச்சுக்கிறேன். ஆமா, ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன?
நான் வேற லெவல்டா போடா டேய் அக்கா.
ஏய் அப்படிலாம் இருக்க கூடாது.
அப்படின்னா
ஆமா, ஏடா கூடமா ஏடா கூடமா பண்ணிட்டு இருக்கிற.
மோ என்னம்மா பேசுற?
என்னடா அவனை வாடா போடா கேக்குறது தப்பு இல்ல இவனை, தப்பு அதெல்லாம்.
நான் தான் கேட்பேன். என்ன இவனு என்ன தப்பு?
வாடா போடா, அவன் பணம் கொடுத்துக்கிறாள்.
மோ வாங்கணுமா, வாங்கணும், கஷ்டப்பட்டு வாங்கணும்.
ஏடா கொடுத்தா அவன்
அவன் கிடக்குறாமா இருக்குது கொடுக்குறான், நான் இல்லை வாங்குறேன். யார் பெரிய ஆள்?
கடவுளே. மாரியாத்தா இந்த பக்கம் மாரியாத்தா தாயே நீ தாடி அம்மா பாத்துக்கணும்.
மோ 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 என்ன அது அங்காள மாவு? மோ நான் ஒன்று சொல்லிட்டேன், இந்த கடன் கொடுக்குறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
என்ன? ஓகே, அது எப்படி கடவுள்
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள். அந்த திருவிழா பண்றாங்க, அந்த சாமி வந்து ஒரு 4 லட்ச ரூபாய் கொடுத்து திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா இவங்களே வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல?
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள்.
ஓகே.
நானும் துட்டு இல்லாத போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஏய் அது வேற இது வேற.
ரெண்டும் ஒண்ணு தான்.
இப்ப கடவுளை ஒப்பிட்டு பேசுறல்ல, அதே கடவுளை ஒப்பிட்டு நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ ஆமா, சொல்லுமா சொல்லு.
இப்ப கடவுளுக்காக திருவிழா பண்றாங்கன்னா கடவுள் வந்து பணம் கொடுத்துட்டு
இல்லை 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 எஸ் எஸ்
பணம் திருவிழா ஆடாங்கம்மா தாலியா இருக்கும்.
அப்கோர்ஸ். அத்தரு சுத்தமா எங்க அப்பா எனக்கு பிடிக்கல. அத்தரு நீ அத்தரு. ஒரு குவாட்டர் வாங்கினா உக்காந்து அவனும் ஒட்டியா குடிக்கிறான், எனக்கு தரமாட்டேங்கிறான். நான் வாங்கினா மட்டும் வந்து உக்காந்துக்கிறான். நான் இப்படி குரங்கு மாரி எங்க அப்பா
யாரு ஏடா பண்றியா? என்னதான் பண்றீங்க நீங்க?
மோ நம்ம நாட்டை வாழ வைக்கிறோம் நாங்க.
வாய் வைக்காதடா.
ஒரு குவார்டர் 20 ரூபா, 6 குவார்டர் அடிக்கிறோம், 120 ரூபா வரி கட்டுறேன்.
அவன் குடுக்கலையா, இவன் குடுக்கறான் அப்பனுக்கு.
ஆமா ஓ ஃப்ரெண்டு மாரிம்மா,
என்ன ஃப்ரெண்டோ?
அப்பாலாம் ஃப்ரெண்டு மாரி.
ஏ மூடு வாயே.
நீ தான் மூணு பாதி வாய மூணு.
நான் எப்படி அவங்க எக்காலம் கட்டி சிரிச்சப்பா?
எனக்கு தெரியும் அவங்க ஏன் சிரிக்கிறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும், என்னத்துக்கு சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரு? ஏன் என்னவா? ஏன் என்ன?
வாய்க்கு எது சிரிக்கிறாங்க.
ஒரு கடனை வாங்கிட்டோமா கடவுளை ஒப்பிட்டு நீ பேசுறியே.
ஆமா
கடவுளுக்காக திருவிழா பண்றாங்கன்னா எல்லா ஒரு ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
ஆமா, எஸ் எஸ் எஸ்.
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக அதை செய்யறாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, கடவுள் இருக்கிறான்னு.
அதுக்கு நான் தாராளமா
ஐயோ என்ன என்னத்த அப்புறம் என்னடா எடுக்கிற?
என்ன நீ தான் எத்துக்கா சொன்ன, யாரும் தெரியும் இப்போ எத்துக்கா சொன்னா. ஐயோ
என்னடா எடுக்கிற? காலை கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல ஆகா
ஐயோ, மா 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 அப்பா அப்பா அப்பா
தொடப்ப கட்ட. ஏய் என்ன உள்ள அங்க சத்தம்? ஏய் எவனவன்?
பாவம். வா வா வா, ஏறுப்பா ஏறுப்பா. கவுச்சு கேட்டுமா சொல்லு. கட்டி வச்சுக்க சொல்லி நான் முதல்ல அவுத்து வச்சுப்பேன்.
என்ன பவுடர்லாம் பூசிட்டு வந்துக்கிற மூஞ்சில?
நீ வர போறேன்னு சொல்லித்தான் பவுடர் பூசி வந்துக்கிறாரு. பாருப்போ.
அதனால எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள் பா.
சாரிம்மா, மீனிங் புரியலம்மா.
சரி மேல வைக்காத.
அப்ப கீழே வைக்கிட்டா?
டேய் என் தகுதி வேற உன் தகுதி வேற.
சரி, அப்ப காலை வைக்கிட்டா?
இதுக்கப்புறம் என் மேல கையெல்லாம் வைக்க கூடாது. காலை வைக்காத.
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்கணும். அப்போ
என்ன ஐயா
கையை வைக்க
என்ன செத்துருவேன்.
ஆவியா வந்து கூட பார்ப்பேன்.
ஐயாச்சி வாய மூடு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு.
இன்னுமாங்க
இப்போ
நான் என்ன பண்ண முடியும்?
இந்த நக்கல்லாம் வேணாம்.
சரி இருக்கிறீங்க.
இல்ல இதுல
ஆ மாமா, தமிழர் மாமா, மாமா மாமா.
என்னத்தான் உள்ள அப்படி கவடிக்க பண்ணுவாங்கன்னு தெரியலையப்பா. ஐயோ ஐயோ நல்லவங்களா துடுக்கு துடுக்குன்னு போயிடுறாங்க. உள்ள அவங்களை தூக்கி போக மாட்டேங்கிறாங்க.
அது ஒருத்தர் ரெண்டு பேரும் நிறைய பேர் இருக்கிறாங்களே. ஆ
நீ அடை கொடுக்குமா உட்காரும் போதும். 4 பேர் இருக்கிறாங்க, 3 பேர் இருக்கிறாங்க. நானும் அப்பல இருந்து பார்த்துனே இருக்கிறேன் குட்டியே.
பார்த்துட்டியா?
இல்ல இல்ல போடப்ப கட்டேன்.
எனக்கு தெரியும், நீ ஒரு மாதிரியாவே சொல்ல தெரியும்.
ஆமா ஆமா ரொம்ப ஏய் அசிங்கமா கேட்பேன்.
தெரியும், பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிட்ட.
ஆமா நீ ஏன் ஏந்து போற? ஐயோ கடவுளே, உங்ககிட்ட வாங்கி கொடுக்கூடாது பொழுது தக்காளி புள்ள போத்தி வச்சுக்கிறா பாரு. அதான் ஒண்ணும் தேவையில்லை அதெல்லாம். ரோதனை. சி
உன்னை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சுப்பா.
அதான்
அவர் எழுந்து ஓடுறாரு இப்போ. உன்னை எத்தனை பேர் எழுந்து ஓடுக்கிறாங்க.
நீ மூடு. நான் எதுல விட்டேன்?
அதெல்லாம் தான்
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொன்னேன்ல, இப்ப நான் இருக்கிற என்னையும் வச்சுக்கேன்.
சொல்லுமா.
என்
போ வச்சுக்க சொன்னியம்மா.
என்னை வச்சு ஒரு உதாரணம் தான். நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு.
எஸ் சரி.
இன்னும் கல்யாணமே நடக்கல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுள்.
வேண்டிக்கோ வேண்டிக்கோ. எந்த கடவுள் வேண்டாத பேசாத, நான் தர குழந்தை வேண்டிக்கோ.
அந்த கடவுள் தருவாரு.
அது நடக்காத கடவுள், அது நடக்கிற கடவுள். அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாரி.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
என்னன்னு தெரியல உங்க மேல நீ வெறி கொண்டு திரியறேன்னு நினைக்கிறேன். காடை உடைக்கிற என்னென்னவோ பண்ற.
மேல மேல வச்சு நல்லா இல்லையா?
ஐயோ மூஞ்சி பாரு நல்லா.
திக்கு திக்கு திக்கு
ஏச்சே
பாருமா.
இப்படிலாம் பேசக்கூடாது சாமி.
ஏ போடா.
இது வேற யாருக்குன்னா வச்சுக்கோ.
எட்டி எட்டி பாக்குறான்.
வேற நகை உடச்சிட்டு இருக்குது மேம். சரி விடு, என் ஜிசி அவங்ககிட்ட போயிட்டான்.
ஒன்று 2 டிகிரிக்கு தாங்க, நீ கவலைப்படாத. நீ நான் தான் ஊக்கு குத்துட்டு வந்துக்கிறேன்.
நான் பாண்டிக்கு துராஷ்ட விடு.
நான் தான் குத்துட்டு வந்துக்கிறேன்.
எனக்கு என்னன்னு தெரியல, வந்ததுல இருந்தே அடிபட்டுட்டே இருக்குது.
ஓ அப்ப ஏதோ பெருசா வரப்போகுதுன்னு அர்த்தம். துட்டு நீ கவலைப்படாத.
ஏன் வரும்போதே அந்த என் ஜக்கால்த்தி தான் எதிரில் வந்தான்.
யாரு அவளை வந்தா
அந்த போதான் என் வீட்டு கீழே கரால.
ஆடா வாங்கிற.
ரோதனை எப்ப அதை போட்டு போறா அவ, அப்புறமா அதை யூடியூப்ல பார்த்துட்டு வம்பு வச்சிருவா.
ஓ
ஐயோ கொல்லையான கொல்லை நடக்க என் வீட்டாண்ட.
மா
அதனால ஒரு கடை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும் சாமி.
ஆமாம்மா ஆமாம்மா.
என்ன புரியுதா? அவன்கிட்ட கடை வாங்கினல்ல, எவ்வளவு வாங்கின, எப்படி?
ஆ உண்மையிலேயே சொல்லுமா, அவன்கிட்ட நான் துட்டாவே கடை வாங்கலாமா.
வேற
என் பெரும்பொண்ணு கல்யாணத்து வச்சாங்களாம். என் பெருமை அவன் மோட்டர் பாய் வாங்கி தரணுமா. 1 லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குதுமா. ஏடிஎம்ல போனால் வெறும் 2000 ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் அந்த கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணாமா, டூ வீலர் விளம்பரமாமா, 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று முடுங்க, அப்புறம் மாசமான மாசமான கட்டுங்க.
என்னவா? நல்ல யோசனை.
நம்ம நானும் 2000 ரூபாய் கொடுத்தோமா, வண்டி ஏற்று கொடுத்து அமிச்சு கல்யாணம் பண்ணி அமிச்சிட்டுமா. அதுவும் முழுவாத ஆகி வச்சுமா, அதுவும் குழந்தை பார்த்துச்சுமா. இது வரையும் 12 மாதம் ஆச்சுமா, நான் ஒரு டியூ கூட கட்டுறது இல்லைம்மா.
ஏமா கட்டல?
ஏன் கட்டனா?
ஏய் மாசமான பணத்தை கட்ட சொல்லியிருக்கேன்.
கரெக்ட். அவன் சொன்னா மாசமா நான் கட்டு, மாசமா நான் கட்டுன்னு. இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாசமா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமா நான் கட்ட முடியுமா?
அடே வாங்கி துண்ண பையா,
எந்த பேர் கோட்டு சொன்னா அவன் வாங்கி தான் சாப்பிடணும்.
மாசமானா மாசமா வருது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்தவனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி அட மென்டல ஒன்னாம் தேதி கட்ட சொன்னா கட்டிருப்பேன். சேலு கிடையாது. மாசமா நான் கட்டு, மாசமா கட்ட போறான் உக்கார வை, ஓயால அனுப்புறான் மாசமா கட்டு.
ஏ தப்புடா, 12 மாசம்.
மோ ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசமோட அவன் ஓயால தள்ளி மாப்பட்டான். என்னமா பேசுறான்?
ஏண்டா நீ ஆம்பளை தானே?
சிக்கா சிக்கா இப்ப நான் சாப்பிட்டு ரெண்டு சால் ஓட்டுருவேன். மோ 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 சொல்றது கேளுமா ப்ளீஸ்.
மோ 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 அடிக்காத மாமா, மோ அடிக்காம வலிக்குது. மோ இன்னும் ரெடி அடி அடியா மோ அடிமா சொல்றதுக்கு நான் கேட்கல.
ஏன் போடா.
அடி அடி. ஓ சத்தியமா நீ என்ன அடி சொல்லி என் பொண்டாட்டி மாரி ஏக்குற.
என்னடா
ஒரு ஒண்ணு மாறலமா அப்படியே இருக்கிறமா என் பொண்டாட்டி மாரி ஏக்குற நீ.
டேய் மரியாதை கெடுத்து.
ஐயோ கையாட் சொல்லி என் கூத்தியார் மாரி இருக்கிற நீ. சூப்பரு.
ஐயோயோ என்னடி இது தலையை அழுத்தா போச்சு
ஐயா தள்ளாட் சொல்லி என் கொய்ஞ்சா மாரி இருக்கிற நீ. சூப்பரு.
உனக்கு. இதெல்லாம் அடிச்ச வாங்க.
அத்தை காட்டுண்டா எப்படியோ பாத்து. ஐயோ துணி சொல்லி என் மாமியார் மாரி இருக்கிற நீ.
உன் மாமியா குனிவா அது தெரியும்னா
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ இப்போ தான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாரி இருக்கிற.
வேணாண்டா, நான் பார்க்கதான் பொம்பளை உம்மால பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன். சூப்பரு. அந்த பெருமை தூங்கினே அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பறிச்சிட்டு இருக்கிறான் எனக்குன்னு. பெருமா பெருமா வருமா வருமா.
ஏச்சி வாய மூடுறா.
இல்லை ஒண்ணு இல்லை.
என்ன டாபரே?
எப்படியா
டாபரே
எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சேன்.
யாரா
இதோ பாரு, எனக்கு தெரியும் யார் விசில் அடிச்சாங்க எதுக்கு அடிச்சாங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரு யாரு
வாய்க்குது கைக்குது அடிக்கிறாரு பாரு.
யாருன்னு தெரியுது? சவுண்ட் மட்டும் வருது.
ஏமா தின்ன மேல வா விடுமா, கரெக்ட் விடு.
இறங்கி இறங்கி வரணுமா?
அப்புறம் விசில் அடிக்க மாட்டாங்க.
என்ன டே டாபர் சொல்லாதடா.
எப்படியா ஓ நீ ஏமா சொல்ற?
ஏ சிரிக்கிறானுங்கடா.
அவங்க சிரிக்கிறான், அவங்களுக்கு கேளு. சாப்பிட்றா
ஏ வீட்டுக்கு போங்கடா.
சாப்பிட்றா என்ன மீனிங்?
டாபர் மீனா கூட்டி கொடுக்குறவங்க பிராஸ்டூட்.
யாரு கூட்டி கொடுப்பான்? இந்த மேல பறக்குறாங்க அவங்களா?
ஏ அது பேராஷூட்.
அப்போ அப்ப இதே
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அப்ப நீ தேவையா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. என்னப்பா 100 ரூபா கிட்ட வர சொல்லிட்டா?
என்னதுக்குப்பா? என்னத்துக்கு சுத்தி போறதுக்கா? நானே 48 பேருக்கு சுத்தி போடுவேன். எனக்கு வந்து சுத்தி போட்டான் பாரு கொஞ்சம்.
ஓ ஐயோ மா டேய் எப்பா சட்டா ஐயோ அம்மா இத பார்த்து எனக்கு அந்த கூட்டமா நாம கட்டு.
ஐயோ இப்போ ஏன்டா ஆடுற?
ஐயோ வேணாமாமா வேணாமா வேணாமா. ஐயோ டே டே பண்ணாடா டே. ஐயோ ஐயோ ஒரு ஊரா நாவத்தப்பட்ட மாதிரி ஒரு ஊர்ல நாடகத்துக்கு போயிட்டுமா. என்ன ஊர் அது?
திண்டிவனம் பக்கத்துல மீஞ்சூர். மீஞ்சூர்
என்ன ஊரோ மூஞ்சூரோ கிஞ்சூரோ அங்கே போயிட்டு கறி ஆக்கி வச்சுக்கிறாங்க, நல்லா வறுத்து வச்சுக்கிறாங்க. என்ன பண்ணாங்க, இலையில வச்சுக்கினே வந்தாங்க. எல்லாம் என்ன பண்ணாங்க, எனக்கு வேணாம் எனக்கு வேணாம் எனக்கு வேணாம்னு சொல்லிக்கினே வந்தாங்க. சொல்லிக்கினே லாஸ்ட் இலையில எழுந்துட்டான். வைங்க பாருங்க, அரைக்கலை கறி அப்படியே கொட்டான் பாருங்க. என்ன பண்ணுவேன், சரி நானும் விடக்கூடாதுன்னு ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டேன். வந்து ஆடிக்கினே இருக்கிறேன், திடீர்னு கலக்குது. என்ன பண்ண கேள்வி துப்பு துப்புன்னு ஓடி போய் உக்காந்துட்டேன். உக்காந்துக்கினே இருக்கிறான் ஒருத்தன் கேம் ஆடுறான் போல, இது எனக்கு தெரியாது முள்ளு இல்லை. ஓடுறா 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 ஓடியாரா ஓடியாரா ஓடி இருக்க வரப்பலான் தாண்டி ஓடிங்கிறேன் நான்.
ஆடுறான் பாரு.
அப்புறமேட்டு புட்டா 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 புட்டான். என்னடான்னு ஓடி போய் திரும்பி பார்த்தா அவன் கேம் ஆடிங்கிறான். என்ன என் தலையாயிட்டா போச்சு.
ஐயோ அது கூட கோரம். இது நிஜமாவே இது நேச்சுரலா நடந்தது. ஆக்சுவலி ஏய் இது இவன் அப்படியே ஓடியான்ட்டான் இங்க மேக்கப் ரூம்ல.
உன் மோ சொல்லாத அப்படியே நான் உங்களுக்கு தெரியாது. போயிட்டு கழுவாதுல
தப்பா நினைக்காதீங்க. அப்புறமா ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி கொடுத்து அமிச்சு ஓடக்க அந்த மாதிரி வேலை பாக்குறான்.
யாரு இவனுங்களா கூட விடுறானு பார்த்தா?
ஏ அதெல்லாம் சொல்லாதீங்கடா. ஓடுறா ஓடியாடுறா கும்பிடுறாலாம் சொல்றானுங்க.
அது அம்மா
என்னடா?
சரிம்மா மோ பாத்தியா அவனால எல்லாத்தையும் மாத்திட்டேன் பாரு.
ஆமா.
அந்த கடைக்கார கம்யூனிட்டியால. ஆ அம்மா ஒன்று ஒன்று கேட்ப தப்பா என்னன்னு கேட்டேன்.
ஏன் என்ன என்னடா ஏன்
உனக்கு சீதள உடம்பா அங்கங்கே ஈரமாக்குதே.
ஏன்டா உன் டோரி போடா அப்படி.
மோ அவன் இருக்கட்டா, நீ ஜிம்முக்கெல்லாம் போறியாண்ணா?
இல்லை
மோ சூப்பராக இருக்குதாம்மா, ஜிம்முக்கு போகிறம்மா நீ.
இல்லையே,
ஆ இவ்வளோ எடுப்பாக்குதா அருணாள் மாரி இருக்கிற. நான் கூட ஜிம்முக்கு போகிறேன், இது வரமாட்டேன் ஜாபத்து.
இதுதான் வருதா?
ஆ இதான் எடுப்பாங்க
என்ன வரணுன்ற? ஏ நான் சொல்ற மாதிரி செய்யறியா வரும்.
அருணாள். ஆ ஆ சொல்லுமா சொல்லுமா சொல்லு. நான் செங்கல் எடுத்துக்கின்னு இது பண்ணுமா?
நான் வாங்கி தரேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வாங்கி தரது போடு.
ஆ ஏ என்னம்மா
ரெண்டு ஊசி வாங்கி தரேன், போட்டுக்க, நல்லா இருக்கும்.
98 ஊசியா?
ஆமா, டேப்லெட் சாப்பிடணும் கூட.
அதனால எத்த பச்சு வந்தா? அடப்பாயிங்களே, தெரிஞ்சுன்னா நான் 4-5 ஊசி வாங்கி வச்சிருந்துருப்பேன்.
ஏய் அது யார் யார் கொடுப்பாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
அப்படியா? சரி சரி விடு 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 விடு.
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கேன்?
ஐயோ சொல்லதான் வந்தான் அந்த கம்யூனிட்டி மடைக்கணா. உங்க ஆள் வராரு, தளபதி லவ்வர் ஆள வந்தான்.
ஏன் எந்த ஆளு? ஐயோ சொல்லவே இல்லை.
அதை சொல்லலாம் அவன் மடைக்கணும். அவன் அதுக்காட்டியான்.
சரி சரி, எங்க இருக்காரு?
ஐயோ தின்னா தாலி நானும் இப்போ தான் பார்த்தேன் தாலி.
ஐயோ கடவுளே, நகை எடுக்கலான்னு போயிருந்தேன் சேட்டு கடைக்கு.
யார் போட்டது? ஆ ஆ சேட்டு கடைக்காரன் போட்டானா?
ஆமா,
ஆனால் ஒரு ராசினான்னு தெரியுமா, பார்க்குறவன் போடுறாமா.
என்ன பண்றது?
ஐயோ எங்கேயா அப்படித்தாங்க இது.
ஏ ஏன் அதெல்லாம் இல்லடா.
ஆ
ஏமா
ஆ சொல்லுடி. என் பிராணநாதா.
பிராணநாதாவா? என் பிராணநாதா தான் நான் தெரியும்.
அப்பா பொம்பளைங்களாம் ஏன் இதை ஒத்திக்கிறாங்க தெரியுமா?
ஏப்பா
எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னு ஏன் வேண்டிக்கிறாங்க தெரியுமா?
வீட்டுக்காரு
ஆமாம், எதுக்கு வேண்டிக்கிறாங்க தெரியுமா?
ஏன்
அந்த ஆள் சாப்பிட்றோன்னா இல்லையா, நகை இருக்கணும் நம்ம கிட்ட, அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது.
சீ, நாளா அப்படி நினைக்க மாட்டேன்டா.
யாரு
எல்லாரும் கணவனே கண் கண்ட தெய்வம்னு நினைச்சான்னு வச்சுக்கேன்.
நீ கண்டவனே தெய்வம் தானே.
ஆடா டாபரே.
எப்படியா?
ஏ ஆனா இந்த தாலி கதை சேட்டு தான் போட்டாருன்னு சொல்லிட்டு தயவு செய்து சொல்றேன்.
நான் ஏன் சொல்ல போறேன்?
ஏ டாபர்.
எப்படியா?
ஓ
வரான் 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 வரான். இதுல இவர் நான் தான் தோக்குறேன். நான் ஏற்கனவே 48 பேர் தூங்கிட்டான். அவர் நான் தான் தோக்குறேன் தூங்கிறேன்.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறான் உன்னைய புத்திமதி.
என்ன என்னடா பண்றது?
என்னடா இது மாங்கல்யம்?
என் பொண்டாட்டி தாலி குத்துக்கிறா, சேட்டு கடையில் வைக்கணும்.
அது எதுக்கு நீ போட்டுக்கிற? ஏன்
சேட்டு கடைக்காரி எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். போன வாரம் கூட ஒரு வாரம் அங்கே தங்கியிருந்தாங்க.
அப்படி அல்ல, சேட்டு கிடக்கிற வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
ஆ ஏன்டா டாபர் வேலை கூட பண்றேன்?
டேய் டேய், வாய் வாய்.
என்னடே பேசுறா சொல்றா டேய்.
டேய், எதற்காக தெரியுமா?
ஏங்க?
என் அந்தரங்க காதலி சாருமதி ஒரு ஒட்டியானம் வேண்டும் என்று என்னை கேட்டார்.
ஆ ஓ ஒட்டியானுமா?
அதற்கு சேட்டு கணக்கார இடத்தில் கேட்டேன். அதற்கு அவன் அடையாளம் வேண்டும் என்று உரைத்தான்.
அட பாவி, அடா அதான் அம்மாவை வச்சுக்கினேன்.
அதற்காக சாருமதி அவன் வீட்டில் விட்டேன்.
ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை சுத்தி சுத்தி செஞ்சானா.
அருமையா செய்வானே, அவனா மாறி செய்யவே முடியாது.
சரி பரவாயில்லடா, கூப்பிட்றா அவளை.
டேய், தாகமா இருக்கிற நீர் அருந்த சென்றிருக்கிறான்.
எங்க போட்டுக்கிறா? டேய் பரவாயில்லடா, எல்லாருக்கும் ஒரு கதை வச்சுக்கிறா நீ. வட்டா வரு வட்டா வரு.
ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்பது தொற்று வியாதி.
சரி சரி, நீ பார்த்து பேசு.
புரிகிறதா?
நான் போய் வரட்டா வரட்டா?
புறப்படு.
சரி வரேன், இருக்கட்டும், ஆகட்டும் ஆகட்டும். இன்னமும் நடப்போது சண்டைக்கு போனோம் உசார்.
ஏ, ஏன் இத போட்டதுனாலயா?
தலை சுத்துது, தலை சுத்துது. இல்லடா, நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலையோட போனதில்ல.
சரி, ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ, அடிக்கிறோமா அடிக்கிறோமா.
சபையில் எப்படி பேச வேண்டும்?
வணக்கம், நமஸ்கார்.
குன்றை பார்த்தேன், மலையை. டேய்,
மாமா வட்ட.
ஆமா டேய்,
ஆமாண்டா. ஏ
என்னாச்சு?
அவன் தொப்புல விட்டு விட்டான்.
அவன் கண்ண இருக்க தொப்புல காட்டாத, பின்ன விரல விடாத.
அது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு. எங்க ஆயாக்கு ஒயில் ஒடிச்சிச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புல வச்சு வெயிட் நின்று போச்சுன்னா எடுத்துரும். அதே போல வச்சு
டேய், ஓயாலும் என் அந்தரங்க கதறி ஒண்ணா
தொப்புளுக்கு அதே மாதிரி தான் இருக்குது.
ஓடா.
மாமா
டேய்,
வீதி நாயி தொப்புல வரல விட்டு ஆட்டாத.
என்னடி
அப்ப தொப்பல்.
ஆ.